யார் வேணும்?
இந்த ஆபீஸ்ல என் பையன் வேலை செய்யறான்ப்பா, பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
யாரு?
சபரிப்பா.
ஓ, சபரி சாரோட அம்மாவா நீங்கள்? இருங்க கால் பண்ணுறேன்.
ஹலோ
சார், உங்கள் அம்மா வந்திருக்காங்க சார்.
எங்கள் அம்மாவா? நான் இல்லைன்னு சொல்லி அமுச்சிருங்கய்யா.
சார் அது வந்து
உனக்கு வேலை வேணுமா வேணாமா? நான் இல்லைன்னு சொல்லி அமுச்சிரு.
மா சார் இல்லை, வெளில போயிருக்காராம்.
என்னப்பா அப்படி சொல்ற? வீட்டுக்கு போனா வாட்ச்மேன் ஆபீஸ்க்கு வந்திருக்கான்னு சொன்னாருப்பா.
தெரிலம்மா, சார் இங்கே இன்னும் வரல.
வர வரைக்கும் நான் இங்கேயே உக்காந்துக்கிறேனப்பா.
அம்மா போயிட்டாங்களான்னு சிசிடிவியில் பார்ப்போம். இன்னும் போகாம என்ன பண்ணுறாங்க?
எப்படியாவது பார்த்துட்டு போறேன்ப்பா.
ஹலோ
நீ வேலையில் இருக்கணுமா வேணாமா?
சார், சார் இருக்கணும் சார்.
நான் அப்போவே சொல்லிட்டேன் எங்கள் அம்மா அமுச்சு விடுன்னு. இப்போ அவங்க இங்கே இருக்கக்கூடாது, ஒழுங்கா அமுச்சு விடு.
இங்க உக்காட்டுமாப்பா, வந்தா பார்த்துட்டு போறேன்.
மாமா வாங்கம்மா, வாங்கம்மா, கொஞ்சம் வாங்க.
பா, இங்கேயே உக்காந்துருக்கிறேன்ப்பா. வா, எனக்கு யாருமே இல்லைப்பா.
ஐயோம்மா வாங்கம்மா, தயவு செஞ்சு வாங்க.
அவனை பார்த்தாதான்ப்பா.
சொன்னால் கேளுங்கம்மா, வாங்கம்மா.
அப்பா இங்க யாரும் இல்லைப்பா எனக்கு.